வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து இந்த லூட்ஸ் தலத்தில் வந்து குணமாக்கும் வழிபாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குணமாக்கும் வழிபாடுகளில் கலந்து கொண்டு இந்த தமிழ் மக்கள் இவ்வளோ பேர் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த வழிபாடை நீங்களும் இந்த காணொலி ஊடாக பார்த்து கொள்ளலாம். இது வந்து முழுமையாக எடுக்கப்படுகிறது, இடையே இருந்து அரைவாசியாக எடுக்கப்படுகிறது. கணக்கு டைம் வீடியோ, கொஞ்ச நேர வீடியோ எடுக்கப்படும். குணமாக்கும் வழிபாடு வீடியோ, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
2 நிமிஷம் உட்காருங்க. நாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். பாருங்க, இந்த உலகத்துல அஞ்சு கண்டம் இருக்கு. கோடான கோடி வைத்தியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு முன்னால் இருக்கிற இவர் மட்டும்தான் தெய்வீக மருத்துவர், டிவைன் டாக்டர். எல்லா வைத்தியர்களும் வித்தியாசமான வைத்தியர். அதி சிறந்த உயர்ந்த விலை மதிக்க முடியாத தெய்வீக மருத்துவர் இவர்தான். மற்ற டாக்டர்மாரால முடியாம போகலாம், ஆனால் இவரால முடியாது. அதுதான் அந்த ரெண்டு சொல்லும் நாங்கள் மனமாற்றம், அடுத்தது நம்பிக்கை. ரெண்டும் இருந்தா எல்லாம் நடக்கும். இந்த தெய்வீக மருத்துவரான இயேசு நமக்கு முன்னால உண்மையாகவே உயிரோடு பிரசன்னமாக இருக்கிறார். அவருடைய அருட்சாதனத்தை தான் நாங்கள் பெறுவதற்காக வந்திருக்கிறோம், ஆசியை பெறுவதற்காக வந்திருக்கிறோம், குணம் பெறுவதற்காக வந்திருக்கிறோம். நம்முடைய உடலில் இருக்கிற கவலைகள் எல்லாம் போக்கி புண்கள் காயங்கள் எல்லாம் ஆற்றப்பட்டு நாங்கள் சுகம் பெறுவதற்காக வந்திருக்கிறோம். அவருடைய ஆயத்தப்படுத்திட்டார். நான் சொல்லுகிற சுகத்தை நீங்கள் நான் சொல்லுகிறபடியே திரும்பவும் எனக்கு முன்னால் சொல்லுங்கள். குணமருளும் இயேசுவின் கரங்களே, என்னை இப்போது தொட்டு குணப்படுத்துங்கள். உமது கரங்களிலே அன்பு நிறைந்திருப்பதை பார்க்கின்றேன். காயப்பட்ட உமது கரங்களிலே மீட்பின் ஆற்றல் இருப்பது எனக்கு தெரிகிறது. ஒளி வீசும் உமது கரங்களிலே தூய ஆவியாரின் அசைவாடலை காணுகின்றேன். உமது புனித கரங்களால் தொடப்பட்ட நோயாளிகள் அனைவருமே குணமடைந்தார்கள். பலவித நோய்களால் பலவீனமடைந்துள்ள எனது உடலை இப்போது நீர் தொட வேண்டும் என விரும்புகின்றேன். நான் நலமடைய நீர் விரும்புகிறீர் என்பதையும் விசுவசிக்கிறேன். உமது வரங்கள் நிறைந்த கரங்கள் என் மீது இருப்பதை விசுவசிக்கிறேன். இப்பொழுது நான் நலம் பெற்றுக் கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறேன். இயேசுவே, உமது கரங்கள் பாவிகளையும் மனநோயாளிகளையும் அன்புடனும் இரக்கத்துடனும் தொட்டபோது அவர்கள் மனமாற்றம் அடைந்து புது வாழ்வு வாழத் தொடங்கினார்கள். என்னில் உள்ள பாவங்களை மன்னித்து எனது மன நோய்களையும் குணமாக்க உமது மீட்பின் கரங்களை என் மீது வைத்து என்னை ஆசீர்வதியும். இயேசுவே, உமது கரங்களிலே உள்ள காயங்களின் சிறப்பை அறிந்திருக்கிறேன். அந்த காயங்கள் வழியாகத்தான் உலக தீமைகள் அனைத்தையும் ஈர்த்துக் கொண்டீர். இப்பொழுது எனது வாழ்விலே உள்ள அனைத்து தீமைகளையும் அதற்குள் ஈர்த்துக் கொண்டு எனக்கு விடுதலை வழங்கியருளும். காயங்களை கொண்டிருக்கும் உமது தூய கரங்கள் என்னிலே உள்ள தீமைகளை மட்டுமல்ல, நமது நாட்டிலும் மனித மாண்பை சீர்குலைக்கும் அனைத்து தீமைகளையும் தனக்குள் ஈர்த்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இயேசுவே, உமது காயப்பட்ட கரங்கள் சாத்தானின் செயல்களால் பாதிப்புக்குள்ளான அனைத்தையும் மீட்டுக் கொள்ளும். உமது அன்பு ததும்பும் கரங்கள் உலகிலே காணப்படும் அனைத்து மனிதரையும் ஆசீர்வதித்து நலன்களாலும் வளங்களாலும் நிரப்பியருளும். ஒளி வீசும் உமது கரங்களால் உலகிலே காணப்படும் அனைத்து இருளானவற்றையும் அகற்றும். இயேசுவே, எனது கரங்களையும் உமது கரங்களைப் போல புனிதப்படுத்தி, உம்மைப் போல நானும் பணியாற்றி, உமது அரசின் வளர்ச்சியிலே உம்மோடு இணைந்து பணியாற்ற அருள் தாரும். ஆமென். அது உங்களுக்கு லேசாக இருக்கும் நான் நினைக்கிறேன். எல்லாரும் ரெண்டு லைன்ல வந்து உங்களுக்கு நாங்கள் எண்ணெய் பூசுவோம். எண்ணெய் பூசிதான் யாகத்தை சொல்லியிருக்கிறார். எண்ணெய் பூசி ஜெபிக்கிறவனோ மனிதனை குணமாக்கும் என்று. அந்த எண்ணெய் பூசி உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். வாழ்வை பாடல் பாடுவோம்.
எல்லாருக்கும் ஆசீர்வதித்த குணமாக்குற எண்ணெய் பூசப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நம்பி செபித்தோம். அந்த செபத்தினூடாக ஆண்டவர் எங்களை தொட்டிருக்கிறார். நாங்கள் நம்பணும் எங்களுக்குள்ள நாங்கள் நலம் பெற்றிருக்கிறோம் என்று. அது "Thank you, Jesus, for healing me. Thank you, Jesus, for healing me." இப்படி கழுத்தில் போட்டுக்கிற உங்களை வர வழிக்கு இதை பிடிச்சி எப்பப்போ தேவையோ அப்ப எல்லாம் நீங்கள் "Thank you Jesus, for healing me." குணமாக்குறதுக்கு நன்றி என்று சொல்லிக்கொள்ளுங்க.
வானிலிருந்து இறங்கி வந்த அப்பம் இதுவே. இனிமை யாவும் தன்னகத்தே கொண்ட அப்பம் அதுவே. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
மருதமடு.